வணக்கம், நான் Shanmugam. ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் உங்களை சந்திக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு என்னால் உணர முடியுது. காரணம், உங்கள் நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கும். கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இந்த கம்யூனிகேஷன் மூலமாக நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட தொழில், மொத்தத்தில் இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியே எவ்வளோ பாசிட்டிவான ஒரு தளமாக மாறி இருக்கு, எவ்வளோ பேரோட வாழ்க்கை முன்னேறி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பெருமையாக இருக்கு. இந்த மாதம் ஒரு ஏழு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப thanks. ஆமாம், போன வாரம் என்னோட லா காலேஜ் ரிசல்ட் வந்து பாஸ்ன்னு நான் ஷேர் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ வாழ்த்துக்கள். ஏதோ நீங்களே லா படித்து சக்ஸஸ் ஆன மாதிரி சந்தோஷப்பட்டு என்னை விஷ் பண்ணது ரொம்ப பெரிய சந்தோஷம். Thank you so much. இந்த மாதம் நம்ம ஒரு முக்கியமாக ஏழு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒன்று, நம்மளோட லேண்ட்மார்க் திருவிழா my beauty கிளப்போட ஆனுவல் கான்ஃபரன்ஸ் பற்றி பேச போகிறோம். அடுத்து எல்லாருமே அவரோட எதிர்பார்த்துட்ருக்க பியூட்டி கிளப்போட இன்டர்நேஷ்னல் டூர் பற்றி பேச போகிறோம். அதே மாதிரி நான் சந்தித்த மனிதர்கள், பியூட்டிஷியன்களுக்கு பின்னாடி இருக்கிற போராட்டங்கள் பற்றி பேச போகிறோம். அண்டு ரெண்டு வகையான பியூட்டி பிஸ்னஸ் பீப்புள் இருக்கிறத பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக, அதாவது எஸ்எஸ்டி அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி பற்றி பேச போகிறோம். பியூட்டி கிளப் ஃபேமிலி அப்படின்ற ஒரு கண்டென்ட் பேச போகிறோம். கடைசியாக பிவேர் ஆஃப் ஃப்ராட் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம் இந்த மாதம். முதல்ல என்னை விட நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. டி நகர்லேருந்து நிஷா மேடம், சார் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, என்ன கலர் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இன்னும் நாலு மாதம் இருந்தாலுமே நம்ம எவ்வளோ ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். இந்த வருஷம் ஜனவரி ஃபிஃப்த் நம்ம எடுக்க போகிற கான்செப்ட் எக்கோ ஃப்ரெண்ட்லி. இந்த பூமியை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். இதுதான் நம்ம எடுக்க போகிற ஒரு முக்கியமான, உலகத்தில் இன்னைக்கு ரொம்ப அவசியமான ஒரு கான்செப்ட். பசுமையை காப்போம், பசுமையை வளர்ப்போம் அப்படின்றது. ஏன்னா நம்ம வெறும் பியூட்டிஷியன் மட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இந்த உலகம் நம்மளோட செயல்பாடுகளை இப்போ அடுத்தடுத்த வருஷங்கள் பார்க்கும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய சமூக பொறுப்பு, சமூக கடமை அப்படி இருக்குன்றத இந்த உலகத்துக்கு நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரோம். மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், மற்ற எல்லாருமே நம்மளை ஊக்கப்படுத்துறது நமக்கு தெரியுது. ஸோ நமக்கு அடுத்த வருஷம் வரப்போகிற ஜனவரி ஃபிஃப்த் ஆனுவல் கான்ஃபரன்ஸோட டைட்டில் கான்செப்ட் எக்கோ ஃப்ரெண்ட்லி, சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியது. ஸோ நம்மளோட உடை, நம்மளோட ஆபரணங்கள், அணிகலன்கள் எல்லாமே இந்த இயற்கைக்கு, இந்த பூமிக்கு, இந்த மண்ணுக்கு கேடு விளைவிக்காத ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அது ஆர்னமெண்ட்ஸாக இருக்கட்டும், அணிகலன்களாக இருக்கட்டும், இயற்கையாக செய்யப்பட்ட பொருட்கள், பசுமையான பொருட்கள். அதனால பசுமை நிறத்தில், பச்சை வண்ணத்தில், க்ரீன் கலரில் நம்ம எல்லாத்தையும் அணியணும் அப்படின்னு யோசிச்சிருக்கிறோம். ஸோ இது மூலமாக இந்த உலகத்துக்கு, இந்த சமூகத்துக்கு, பியூட்டிஷியன்களுக்கு இந்த பூமி மேலே, இந்த பசுமை மேலே, இயற்கை மேலே எவ்வளோ பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிறது தான் எங்கள் அடிப்படை. ஸோ நீங்கள் உங்களோட ட்ரெஸ், உங்களோட அக்சசரிஸ், உங்களோட அணிகலன்கள் எல்லாத்தையும் இயற்கையாக, அதாவது மண்ணில் போட்டால் மண்ணோட மண்ணாக மறைஞ்சு போகக்கூடிய மக்கும் தன்மை உள்ள ஒரு இயற்கையான பொருளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை கான்செப்ட். அதுவும் குறிப்பாக விவசாயிகள்கிட்ட இருந்து, மகளிர் சுய உதவி குழுக்கிட்ட இருந்து, அதே மாதிரி இந்த ஏழை எளிய தெருவோர பீப்புள்கிட்ட இருந்து, முடிஞ்சால் நீங்களே இந்த விவசாய பொருட்களை வச்சு செஞ்சு அணிஞ்சிக்கிட்டு வந்து இந்த உலகத்துக்கு எங்களோட, அதாவது நம்மளோட இந்த பூமி மேலே, இந்த சுற்றுச்சூழல் மேலே, இயற்கை மேலே இருக்கிற அக்கறையை காட்டணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. ஸோ வர வருஷத்தோட நம்மளோட கான்செப்ட் கலர் கிரீன், பசுமை, பச்சை. ரெண்டாவது, அடுத்த வருஷம் ஆடி மாசத்துல நம்ம போக போகிற பன்னாட்டு டூர். ஸோ இந்த டூருக்கு நம்ம பேர் வச்சிருக்கிறது என்னன்னா ரீஃப்ரெஷிங் இன்டர்நேஷ்னல் டூர். நம்ம ஒரு மொனாட்டனமஸான, ஒரு சலிப்பான, ஒரே மாதிரியான வாழ்க்கை. இப்போ நிறைய பேர் நீங்கள் பேசுனது கூட கேட்டிருப்பீங்க. அதுவும் குறிப்பாக செல்வி மேடம் மடிப்பாக்கத்துலேருந்து அந்த அந்த வீடியோ அவ்வளோ வைரல் ஆச்சு. நாங்கள் எங்களுக்காக வாழவே இல்லை, குடும்பத்துக்காக, குழந்தைங்களுக்காக, அவங்களுக்காக, இவங்களுக்காக, நமக்கே நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை நம்ம வாழவே இல்லை சார். ஸோ அதனால இந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தியே ஆகணும். ஸோ எங்களால் தனியாக போய் ஒரு வெளிநாட்டில் சுற்றுப்பயணமோ அதை சுற்றி பார்க்குறதோ வாய்ப்பே இல்லை. அதனால பியூட்டி கிளப் ஏற்பாடு பண்ணுற இன்டர்நேஷ்னல் டூருக்கு கண்டிப்பாக நம்ம வந்தே வரணும் அப்படிங்கிற திட்டத்தோட அவங்க இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. இதே மனநிலையில தான் நீங்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்த நிறைய பேர் ஒரு சின்ன வட்டம், ஒரு குறுகிய சரௌண்டிங்ஸ், வீடு, பார்லர், சொந்த பந்தம், இதோட தான். இதை தாண்டி உலகத்துல நிறைய இருக்கு கலாச்சாரங்கள், வாழ்க்கை முறைகள், இயற்கை அமைப்புகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மனசையும் நம்மளோட மூளையும் விசாலமாக்கி நம்ம வாழ்க்கையை ஒரு ரீஃப்ரெஷிங்கான ஒரு லைஃபாக, ஒரு புத்துணர்ச்சியான ஒரு லைஃபாக திரும்பி வந்து நம்ம பிஸ்னஸில் இன்னும் ரீஃப்ரெஷிங்காக, இன்னும் ஃபோக்கஸ்டாக, இன்னும் அழகாக பண்ண முடியும். எவ்வளோ பேர் அந்த ரிவ்யூவில் மனசார சொன்ன அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த இன்டர்நேஷ்னல் டூர் எவ்வளோ பெரிய தாக்கத்தை, எவ்வளோ பெரிய ஒரு அழகான மாறுதலை இந்த அழகு கலைத்துறையில, அழகு தொழில்துறையில ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்த வருஷம் ரெண்டு சாய்ஸ் வச்சுருக்கோம். ஒன்று துபாய், இன்னொன்று பூட்டான். துபாய் வந்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபா ஃபைனல் பண்ணியிருக்கோம். அண்ட் பூட்டான் ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா ஃபைனல் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்சதுலேருந்து பே பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ துபாய்க்கு ஃபஸ்ட்டு மாதம் மட்டும் பதிமூணாயிரம் ரூபா கட்டணும். அதுக்கு அடுத்தடுத்த மாதங்கள் ஒன்பது மாதங்கள் எட்டாயிரம் ரூபாய் கட்டணும். மொத்தத்தில் எண்பத்தஞ்சாயிரம் நம்ம கட்ட போகிறோம்.
இப்போ பூட்டான் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரம், முதல் மாதம் மட்டும் பத்தாயிரம் கட்டணும், அடுத்தடுத்த மாதங்களில் அஞ்சாயிரம் கட்டணும், அது மொத்தம் ஐம்பத்தஞ்சாயிரம் கட்டப்படும். நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் கட்டணுமா அப்படின்னா அவசியம் இல்லை, மொத்தமாகவும் நீங்கள் கட்டலாம். இல்லை உங்களுக்கு எவ்வளோ தொகை கையில் இருக்கோ அப்படின்னு கட்டலாம். மொத்தத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜூனுக்குள்ளே இந்த தொகையை நீங்கள் கட்டி முடிக்கணும். இப்போது மாலா மேடம் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, ஒரு வேளை, ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திட்டமிடுறோம், ஒரு வேளை நம்மளால பயணம் செய்ய முடியல அப்படின்னா அந்த ஜூன் மாசத்துக்குள்ள உங்களால் வர முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கட்டின பணத்தை நூறு சதவீதம் பியூட்டி கிளப் உங்களுக்கு திருப்பி கொடுத்துரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வர்றீங்களோ வரலையோ ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி எடுத்து வச்சிருங்க. ஸோ இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷமோ உங்களுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கும் போது பாஸ்போர்ட் இல்லைன்னா உங்கள் பயணத்தை செய்ய முடியாது. அதனால இந்த வீடியோ பார்த்த அடுத்த நிமிஷம் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கான முயற்சிகளை தொடங்குங்க. மூணாவது விஷயம் என்ன சொல்ல போறேன்னு உங்களுக்கே தெரியும். நான் சந்திக்கிற மனிதர்கள், பியூட்டிஷியன்கள், ஆண்கள், பெண்கள், குறிப்பாக பெண்கள், வெளி உலகத்துக்கு பார்க்கும்போது அவங்கள பற்றி என்ன மாதிரி பார்வை, என்ன மாதிரி எண்ணம், என்ன மாதிரி ஒரு கருத்து உருவாகுதுன்னு எனக்கு தெரியாது. அவங்க என்னவோ நினைச்சுக்கிறாங்க. என்னன்னா அவங்களோட தோற்றம், அவங்களோட நடவோட பாவனை, அவங்களோட ஆபரணங்கள், அவங்க ஸ்டைல் ஆஃப் லைஃப் லைஃப் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்கள பற்றின பிம்பம் வேற மாதிரி இருக்கு. ஆனால் ஒவ்வொரு பியூட்டிஷியனுக்கும் பின்னாடியும் எவ்வளோ போராட்டங்கள் இருக்கு, எவ்வளோ வழிகள் இருக்கு, எவ்வளோ வேதனைகள் இருக்கு, எவ்வளோ அவமானங்கள் இருக்கு, எவ்வளோ வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நேரா பார்க்கும்போது இவ்வளோ போராட்டங்களை தாங்கிக்கிட்டு உடஞ்சு போகாம, உருக்குலைஞ்சு போகாம வெளியே வந்து நின்று சாதிச்சு நம்ம என்ன நினைச்சோமோ அதை அடைஞ்சு நிக்கிற பெண்களை பார்க்கும்போது அப்படியே பிரமிப்பா இருக்கு. உண்மையிலேயும் ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒரு கதை, ஒரு ஸ்டோரி நம்ப முடியாத அளவுக்கு இருக்குது. இருபத்தி ரெண்டு வருஷங்களா பல்ல கடிச்சுக்கிட்டு நரக வேதனையை அனுபவிச்சு உடைஞ்சு போகாம சக்சஸ் ஆகி நிக்கிற பெண் எங்கேயோ ஒரு குக்கிராமத்துல பிறந்து ஒரு நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு கூட கஷ்டப்பட்டு கோயில்ல படுத்து அந்த கோயில்ல இருக்கிற அன்னதானத்தை மட்டுமே வாங்கி சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சு பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சு இன்னைக்கு மூணு மாடி பில்டிங் கட்டி கார் வாங்கி குழந்தைங்களை படிக்க வச்சு நம்பவே முடியல. ஒவ்வொரு பெண்ணுக்கு பின்னாடி உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, நிறைய கதைகள் நான் இதனால அழிஞ்சு போயிட்டேன், நான் இதனால கெட்டு போயிட்டேன், நான் இதனால சூசைடு பண்ணிக்கிட்டேன், நான் இதனால என் வாழ்க்கையை தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லாம இந்த கிளைமாக்ஸ்ல ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இன்னைக்கு நான் நிக்கிறேன் பாருங்க சார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்களேன், அதுதான் பெரிய விஷயமே. உடைஞ்சு போறதுக்கும் உருக்குலைஞ்சு போறதுக்கும் இல்லாம போறதுக்கும் தன்னைத்தானே மாச்சிக்கிறதுக்கும் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் பெரிய நம்பிக்கையோ தைரியமோ சாதனையோ ஒன்றும் கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஒவ்வொரு நான் அனுப்புற வீடியோஸ் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி கிளைமாக்ஸ்ல சொல்றாங்க பாருங்க, என் பையனை இவ்வளவு தூரம் படிக்க வச்சிருக்கிறேன், என் குழந்தைய இவ்வளவு தூரம் ஆளாக்கி இருக்கிறேன், இன்னைக்கு சொந்தமா ஒரு மூணு ஃப்ளோர் வீடு கட்டியிருக்கிறேன், ஒரு கார் ஐம்பது லட்ச ரூபா போட்டு கார் வாங்கியிருக்கிறேன், இரநூறு பவுன் நகை இருக்கு. இப்படிலாம் பேசும்போது இந்த பியூட்டிஷியன்களுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய போராட்டம், இடைவிடாத போராட்டம் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு, மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயும் நிறைய நிகழலாம். உங்களுக்கும் நிறைய போராட்டங்கள் இருக்கலாம், வலி இருக்கலாம், வேதனை இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், சிக்கல்கள் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். பட் அந்த கிளைமாக்ஸ்ல நீங்க என்ன சொல்லணும்? இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்லணும், இதெல்லாம் இருந்துச்சு சார் எனக்கும், அதெல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு இன்னைக்கு வந்து நிக்கிறேன் சார், நான் வெற்றி பெற்றிருக்கேன் சார், என் குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கேன் சார், சமூகத்துல ஒரு அந்தஸ்தோடு இருக்கேன் சார், மதிப்போடு இருக்கேன் சார், மரியாதையோடு இருக்கேன் சார், கெத்தா வாழ்றேன் சார். நீங்களும் ஒரு நாளைக்கு சொல்லணும். அதுதான் உங்களுக்கு பெருமை. ஸோ இதனாலெல்லாம் நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல சார், இதனாலெல்லாம் நான் எழுந்து வர முடியல சார் அப்படின்னு நீங்க ஒரு நாளும் சொல்லக்கூடாது. ஸோ நீங்க சொல்ல போற அந்த கிளைமாக்ஸ், இந்த வெற்றி கதைக்காக இந்த உலகம் காத்துட்டு இருக்கு. தோல்வி புலம்பல்களுக்காக இந்த உலகம் காத்துட்டு இருக்கு. அதுக்காக நானும் காத்துட்டு இருக்கேன். என்னைக்கும் ஒரு நாளைக்கு உங்க இடத்துல வந்து நீங்க சொல்ற அந்த சக்சஸ் ஸ்டோரியை என் காதால கேட்கணும். இது என்னோட ஆசை. அதுக்காக எல்லாத்தையும் தாங்கிங்க. அடுத்து, there are two kinds of people and there are two kind of business people and there are two kind of beauty salon, beauty parlour business people. நான் பார்க்குறேன் ரெண்டு வகையான பிஸ்னஸ் பீப்புள். முதல் வகை, நம்மளை சுற்றி என்ன வேணாலும் நடக்கட்டும், ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நான் எதுக்காக இந்த பிஸ்னஸ்க்கு வந்தேன்? எனக்கு ஒரு அடையாளம், என் குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட், என் குழந்தைங்களுக்கு ஒரு எதிர்காலம், சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, ஒரு வளமான வாழ்க்கை. இதை யார் கொடுப்பாங்க? என்னோட வாடிக்கையாளர் கொடுப்பாங்க. இந்த தாண்டி அவங்க யோசிக்கிறதே கிடையாது. என்ன வேணாலும் நடக்கட்டும், ஒரு அவார்டு நடக்கட்டும், மெடல் நடக்கட்டும், சர்டிஃபிகேட் நடக்கட்டும், கிளாஸ் நடக்கட்டும், காம்படிஷன் நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், அதை பற்றிலாம் எனக்கு எந்த திசை மாறலும் இல்லை, அல்லது எதுவுமே கிடையாது. என்னோட இலக்கு, நான் எங்கேயோ கற்றுட்ருக்கேன், அதை பயன்படுத்தி என் வாடிக்கையாளர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதை பணமாக மாற்றி நேர்மையான வழியில் உழைச்சி நானும் என்னை சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், நல்லா வச்சுக்கணும். இந்த தெளிவோடு இருக்கிற மக்கள் முதல் வகை. நிறைய பேர் பார்க்குறேன், அது குறிப்பாக பியூட்டி கிளப்ல பார்க்குறேன். அவங்க ஒரே ஒரு ஃபோக்கஸ் தான். நான் அவங்க இடத்த தேடி போய் பார்க்கும்போது நான் எங்கேயும் போக மாட்டேன் சார், காலையில் பத்து மணிக்கு வருவேன், ஈவினிங் எட்டு எட்டரை மணி வரைக்கும் இந்த பார்லரில் தான் இருப்பேன். என் வாடிக்கையாளரை அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவங்கள உள்ளே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவேன், அவங்ககிட்ட இருந்து நல்ல ரிவ்யூ வாங்குவேன். நைட்டு எட்டு எட்டரை மணிக்கு வீட்டுக்கு போவேன், என் குழந்தைங்களை பார்ப்பேன், குடும்பம் பார்ப்பேன். ஸோ தேவைப்பட்டால் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் கூட இந்த தொழிலோட கனெக்டடாக இருப்பேன். இவங்க உண்மையிலேயே நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதே மாதிரி நல்லா இருக்காங்க. காசு பணத்தோட சொத்து சுகத்தோட வளமான ஒரு வாழ்க்கையை தொழிலை வச்சிருக்காங்க. முதல் வகை. ரெண்டாவது வகை தெளிவில்லாமல் இருக்காங்க. ஆமாம், அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியல, அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு தெரியல, எதுக்காக இந்த தொழில் செய்கிறாங்கன்னு தெரியல, எங்க போகணும்னு தெரியல, எதை செய்யணும்னு தெரியல, ஒரு காரியத்தை எதுக்காக செய்யணும் எதுக்காக செய்யக்கூடாதுன்னு தெரியல, யார் கூட பழகணும்னு தெரியல, யார் சொல்றதை கேட்கணும்னு தெரியல, ஒரு காரியத்தை எதுக்கு செய்யறாங்க அப்படின்னு தெரியாம குழப்பத்துல கத்துக்கிட்டதே திருப்பி திருப்பி கத்துக்கிறாங்க. போன செமினாருக்கே திருப்பி திருப்பி போறாங்க, கத்துக்கிட்ட விஷயத்தையே திருப்பி திருப்பி கத்துக்கிறாங்க, வாங்கின சர்டிபிகேட்டே திருப்பி திருப்பி வாங்குறாங்க, தேவையில்லாத இடத்துல எல்லா இடத்துலையும் ஏமாறுறாங்க, அவசியம் இல்லாத எல்லா இடத்துலையும் செலவு பண்றாங்க, எங்கெல்லாம் போகக்கூடாதோ அங்கெல்லாம் போறாங்க, என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யறாங்க. மொத்தத்துல தொழிலை தவிர விலகல் நிறைய பண்றாங்க. கடைசியில என்ன நடக்குது? ஒன்றும் இல்லாம வெறும் கையில ஒரு பைசா வருமானம் இல்லாம தோல்வியால துவண்டு போய் கடனாளி ஆயிட்டு மதிப்பு இல்லாம குடும்பம் மதிக்காம, இன்னும் சொல்லப்போனா அவங்களே அவங்கள மதிக்காம ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. இது ரெண்டாவது வகை. இப்போ எனக்கு நீங்க ஒரு விஷயம் செய்யணும். என்னன்னா, உங்களை நீங்க செல்ஃப் ரியலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த தொழிலில் நீங்க எந்த வகை, ஒரு ஃபோக்கஸ்டாக இருந்து, நிதானமாக இருந்து, அவேர்னஸாக இருந்து, தெளிவாக இருந்து தொழிலை மட்டும் கரெக்டாக செஞ்சு சம்பாதிச்சு நல்ல வாழ்க்கை வாழ்கிற ஒரு பிஸ்னஸ் பர்சனா, அல்லது எதெல்லாம் செய்யக்கூடாதோ எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ தெளிவு இல்லாமல் அவேர்னஸ் இல்லாமல் ஒரு பைசா கன்சால்டேட் பண்ணி சேர்க்க முடியாமல் நல்ல ஒரு தொழிலும் நல்ல ஒரு லைஃபும் ஒரு ஃபினான்சியல் ஸ்டேட்டஸும் இல்லாமல் இன்னமும் தடுமாறிக்கிட்டு இருக்கிற ரெண்டாவது வகை. எனக்கு பர்சனலாக கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ஸ்டேஜ் என்ன, ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக என்னால் உதவி பண்ண முடியும். ஸோ அதனால நான் கேட்குறேன். அடுத்தது, உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அல்லது தக்க வச்சுக்கணும், ப்ராஃபிட்டபுளாக பிஸ்னஸ் பண்ணணும். நிறைய பேருக்கு நான் சொல்லிக் கொடுக்குற விஷயம் இப்போ காமனாக இதில் நான் சொல்கிறேன். ஒரு பியூட்டி பார்லர் அல்லது பியூட்டி சலூன் அல்லது ஈவன் ஃப்ரீலான்ஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கூட இந்த மூணு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. ஒன்று சர்வீஸ், ரெண்டாவது சேல்ஸ், மூணாவது ட்ரைனிங். இதை நான் எஸ்எஸ்டின்னு சொல்கிறேன். Service, sales and training. இப்போ ஒரு பிஸ்னஸில் ஒரே விஷயத்தை செய்யும்போது ஒரு சேனல்ல இருந்து பணம் வரும். மூணு விஷயத்தை செய்யும்போது மூணு டிஃப்ரெண்ட் சேனல்ல இருந்து நமக்கு இன்கம் வரும். ஸோ ஒரு இன்கம் நமக்கு வெல்த்தியாக இருக்குமா, மூணு இன்கம் ஒரே இடத்துல ஒரே பர்சன் பண்ணால் வெல்த்தியாக இருக்குமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது, ஒரே இடத்துல நீங்கள் ஒரே பர்சன் மூணு இன்கம் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் கற்றுட்ருப்பீங்க, ஸ்கின், ஹேர், மேக்கப், ஒரு இடம் வச்சிருக்கலாம், அல்லது நீங்கள் ஃப்ரீலான்ஸராக இருக்கலாம். ஸோ நீங்கள் சர்வீஸ் பண்ணது மூலமாக உங்களுக்கு ஒரு லம்சமான அமௌண்ட்டை உருவாக்கலாம். Service, wide range of service இருக்குது. உங்கள் கஸ்டமரை உருவாக்கி ஒரு பேஸ் நெட்ஒர்க் கிரியேட் பண்ணி உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணி சர்வீஸ் மூலமாக ஒரு அமௌண்ட் ஜெனரேட் பண்ணலாம். ரெண்டாவது, உங்கள் கஸ்டமர் எல்லாரும் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் ஏதோ ப்ராடக்ட்ஸை, personal care product, cosmetic product use பண்ணுவாங்க. அது லேடிஸ் ரிலேட்டடான ப்ராடக்ட், ஜென்ஸ் ரிலேட்டடான ப்ராடக்ட். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட soap, shampoo, conditioner, sanitary napkin, அவங்களோட அக்சசரிஸ், ஆர்னமெண்ட்ஸ் என்னெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் அவங்களுக்கு விற்க முடியும். அப்போ உங்களுக்கு ஒரு second type of business profit வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈஸியாக இன்னைக்கு வந்து twenty to twenty five percent அந்த ப்ராடக்ட் மூலமாக உங்களுக்கு மார்ஜின் கிடைக்கும். நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சாலிடாக பிஸ்னஸ் கிடைச்சும். உங்கள் வாடகை கொடுக்கறதுக்கோ அல்லது மற்ற செலவுக்கோ அது யூஸ் ஆகும். ஸோ இந்த சேல்ஸ் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக மாறும். மூணாவது ட்ரைனிங். யார் வேணாலும் ட்ரைனிங் கொடுக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு, நான் ட்ரைனிங் கொடுக்கலாமா, நான் ஒரு சின்ன ஊர்ல இருக்கேன், நான் சின்ன பார்லர் வச்சிருக்கேன், ஒரு ஒரு குட்டியா ஒரு பார்லர் வச்சிருக்கேன், எனக்கு பார்லரே இல்லை, நான் ஃப்ரீலான்சரா இருக்கேன், ஸோ நான் ட்ரைனிங் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தர தெரிஞ்சிச்சுன்னா, உங்ககிட்ட சில பேர் கத்துக்கிறதுக்கு தயாரா இருந்தாங்கன்னா தாராளமா சொல்லலாம். நீங்க உங்களை என்ன தடை பண்ணிக்கிறீங்கன்னா, எனக்கு அந்த தகுதி இருக்கா, ஒரு அகாடமி சொல்லிக் கொடுக்கணும், ஒரு ட்ரைனிங் சென்டர் அப்படிலாம் வச்சு தான் பண்ணணுன்ற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. தாராளமா சொல்லிக் கொடுக்கலாம். உட்கார்றதுக்கு ஒரு இடம், சொல்லித்தர்றதுக்கு ஒரு எபிலிட்டி இருந்தால் தாராளமா சொல்லிக் கொடுக்கலாம். சொல்லிக் கொடுத்துட்டு நீங்களே ஆஹ், உங்க ஹெட்டர், அட்ரஸ், யாருக்கு சொல்லி கொடுத்தீங்க, என்ன சொல்லி கொடுத்தீங்க, எந்த பீரியட்ல இருந்து எந்த பீரியட் வரைக்கும் சொல்லி கொடுத்தீங்கன்னு ஒரு பிரிண்ட் அவுட் நீங்க அவங்களுக்கு தாராளமா கொடுத்தா அந்த சர்டிஃபிகேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேல்யூவான ஒரு சர்டிஃபிகேட். இப்போ இது ஒரு வகையான ப்ராஃபிட். ஸோ சர்வீஸில் ஒரு ப்ராஃபிட், சேல்ஸில் ஒரு ப்ராஃபிட் அண்ட் ட்ரைனிங்கில் ஒரு ப்ராஃபிட். இந்த மூணு ப்ராஃபிட்டையும் நீங்கள் பண்ணும்போது உங்களோட பிஸ்னஸ் தோக்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். ஸோ இது மூணுலையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட suggestion and recommendation and advice. இதை பற்றி எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கேளுங்க. I am there to guide you. Next, பியூட்டி கிளப் ஃபேமிலி இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறதை விட நீங்க பயன்படுத்துறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல டிராவல் பண்றேன்ல, யாருக்கும் எந்த தொடர்பும் இல்லாத பீப்புள் ஏதோ ஊர்ல ஊர்ல இருந்து ஏதோ ஊர்ல ஊர்ல இருக்கிற பியூட்டி பிஸ்னஸ் பண்ற ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் கிரியேட் ஆயிருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு உறவு உருவாயிருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் உருவாயிருக்கு. இதுக்கெல்லாம் அடிப்படை இந்த பியூட்டி கிளப் அப்படிங்கிற ஒரு ஒரு நெட்ஒர்க், ஒரு ஃபேமிலி. நான் அதை நான் உணர்றேன். சம்மந்தமே இல்லாம, அறிமுகமே இல்லாம, தொடர்பே இல்லாதவங்க ஈவன் இப்போ பார்த்த அடுத்த செகண்ட்ல நீங்க பியூட்டி கிளப்ல இருக்கீங்களா? ஆ, நானும் பியூட்டி கிளப்ல இருக்கேன், நான் திருச்சியில இருக்கேன், நான் மதுரையில இருக்கேன். இது எல்லாமே தாண்டி ரெண்டு பேருமே பியூட்டி கிளப்ல இருக்காங்களா, ஒரே ஒரு சின்ன கனெக்ஷன்ஸ் அவங்கள வந்து வாழ்நாள் முழுக்க ஒரு ஃபேமிலி மெம்பராக மாத்திடுது. இவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றது, அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்றது. நான் ஒரு உதாரணம் சொல்லணும். நைட் ஒரு எயிட் ஓ கிளாக் மேல சேலத்துல நம்ம ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், சார் ஒரு இந்த ஹேர் அக்சசரிஸ் ஒன்று மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நான் ஒரு நம்பர் அனுப்புனேன். அதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அவங்க தேடி கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க யாருன்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. பட் ரெண்டு பேருமே பியூட்டி கிளப்ல குரூப்ல இருக்காங்கன்ற ஒரே ஒரு காமன் ரிலேஷன்ஷிப் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு எமோஷனலான, உண்மையான, நேர்மையான ஒரு பாண்டேஜ், ஒரு உறவை கிரியேட் பண்ணியிருக்கிறது தான் இந்த பியூட்டி கிளப் ஃபேமிலி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு மேடம் ரொம்ப வருஷமா இந்த தொழிலில் இருக்கிற சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பெரிய ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு மேடம் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. சண்முகம் சார், நாங்கள் வர்ற காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு ஒரு இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்போ அல்லது உறவோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ற அந்த கேரக்டரோ, நாலு பேர் சேர்ந்து ஒன்னா போய் அந்த அந்த என்ஜாய் பண்றதோ அதெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ இவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒன்னா டூர் போய் ஒரே குடும்பமா இருந்து ஒரே இடத்துல ஒரு ஒரு சந்திச்சு சந்தோஷமா இருக்கிறது, அவங்களோட எல்லாத்தையும் மறந்து ஒரு ஒரு குடும்பமா இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வகையில ரொம்ப ஏக்கமா கூட இருக்கு, நம்ம எவ்வளவோ மிஸ் பண்ணிருக்கோமே அப்படிங்கிறத சொன்னாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பியூட்டி கிளப் அப்படின்றது ஒரு நாகரிகத்தை, ஒரு கல்ச்சரை, ஒரு சிவிலைசேஷனை இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இன்னும் சொல்ல போனா இந்த பியூட்டி கிளப்ல இருக்கிற அந்த மெம்பர்ஸை தாண்டி அந்த குடும்பமே அதை உணர்றதை நான் பாக்குறேன். பொண்ணு, பையன், அவங்க சொந்தக்காரங்க, அப்பா, அம்மா. இப்போ நான் போற இடத்துலலாம் அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சு அந்த பியூட்டி கிளப்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னோடனே அவங்க எல்லாருக்குள்ளேயும் அது தெரியுது. ஏன்னா அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் கோயம்புத்தூர்ல பார்க்கும்போது அவங்க மாமா சொன்னார், அப்பா அவ அந்த பொண்ணு மூணு மாசமா ரெடி ஆவா சார், நாங்கள் அந்த அந்த காட்டன் கைத்தறி ட்ரெஸ் வாங்குறதுக்கு நானும் சேர்ந்து அவங்க கூட அலைஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபேமிலி மொத்தமும் அந்த பியூட்டி கிளப்போட எப்படி ஒரு உறவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது We made ஒரு வித்தியாசமான ஒரு அபூர்வமான ஒரு விஷயத்த நீங்க படைச்சிருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் தான் இருக்கும் என்னோட ஸ்டேட்டஸ்ல, நான் இந்த ஊருக்கு வரேன் அப்படின்னு. அடுத்த நிமிஷம் வர மெசேஜ் அந்த இமேஜ், அழைப்புகள் நம்பவே முடியாததா இருக்கும். ஸோ அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பர்சனை ரிசீவ் பண்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது நினைக்கும் போது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியிருக்கோம். எந்த விதமான போட்டி, பொறாமை எதுவுமே இல்லாத ஒரு கலாச்சாரத்தை நம்ம உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது I'm so happy and so proud of you. இதை நீங்க உங்களோட சரௌண்டிங்ஸ், உங்களோட எல்லா இடத்துலையும் இதை பரவ செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிற ஒரு விஷயம். எஸ், ஃபைனலா பிவேர் ஆஃப் ஃப்ராட்ஸ். ஃப்ராட்ஸ் அப்படின்னு சொன்ன பின்னாடி மோஸ்ட்லி அந்த மாதிரி வார்த்தைகள் நான் பயன்படுத்துறது இல்லை. ஆனாலும் நீங்க இலக்கியங்கள் படித்தாலும் சரி, புராணங்கள் படித்தாலும் சரி, இதிகாசங்கள் படித்தாலும் சரி, இல்லை ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எதை படித்தாலும் சரி, எங்க படித்தாலும் சரி, குற்றங்கள், குற்றவாளிகள், இழப்பீடுகள், இழப்புகள் இது எல்லாமே இருந்திருக்கு. ஸோ அப்போ உலகம் இருந்த வரைக்கும் அல்லது உலகம் இருக்க போற வரைக்கும் ஃப்ராட்ஸ், குற்றங்கள், குற்றவாளிகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், ஏமாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதை தவிர்க்கவே முடியாது. ஸோ ஒவ்வொருத்தரும் பிறக்கிற இடம், வளர்ற சுச்சுவேஷன், அவங்க சந்திக்கிற மனிதர்கள், அவங்க என்ன ஓட்டம், இதெல்லாம் சேர்த்து அவங்க ஒரு வகையான மனிதரா ஷேப் ஆகுறாங்க. அவங்க எப்படி ஷேப் ஆகுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட எண்ணங்கள் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். நிறைய பேர் உழைச்சி நேர்மையா என்ன சம்பாதிக்கிறோமோ அதை வச்சு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு வாழ்க்கை முறை இருக்கு. அதே சமயத்துல எப்படியாவது சம்பாதிச்சிடணும், அது எப்படியாவதுன்றதுல எல்லா மீனிங்கும் உள்ளே வந்துடணும். அது திருடுனாலும் பரவாயில்ல, ஏமாத்தினாலும் பரவாயில்ல, பொய் சொன்னாலும் பரவாயில்ல, சீட்டிங் பண்ணாலும் பரவாயில்ல, ஆஹ் அல்லது அடுத்தவங்களோட அறியாமையை பயன்படுத்திக்கிறது, அடுத்தவங்களோட ஒரு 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 பயத்தை வந்து இன்னும் பயங்காட்டி அவங்கள ஏமாத்துறது, ஆஹ் அதை விட பெரிய ஒரு கொடுமை. ஸோ இது இருக்க தான் செய்யும். ஸோ நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, நம்ம அதை புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். டக்குன்னு நம்ம ஒரு ஆக்ஷன் எடுத்துடாம ஒரு விஷயத்துல இறங்கும் போது சொத்து பக்கத்துல தெரிஞ்சவங்கள்ட்ட, ரிலேஷன்கிட்ட, வீட்டில் இருக்கவங்கள்ட்ட, இல்லை அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஆஃபீஸுங்களில் எல்லா இடத்துலையும் கேட்டு இதில் இறங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் இறங்குறதோ செயல்படுறதோ பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ எல்லாமே பண்ணும்போது உங்களோட ஏமாற்றம் இழப்பும் தவிர்க்கப்படும். மோஸ்ட் ஆஃப் the people ஏமாறுறதுக்கு என்னன்னா, அவங்க எடுக்கிற டக்குன்னு இந்த ரியாக்ஷன். ஒரு மொபைலில் வந்து ஒரு மெசேஜ் வருது, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, உடனே நீங்கள் வந்து ஒரு three thousand nine hundred pay பண்ணுங்க அப்படின்னு அவங்க அந்த யோசிக்காம கொஞ்சம் டைம் கொடுக்காம டக்குன்னு ரியாக்ட் பண்றது தான் அந்த இழப்புக்கான காரணம். ஸோ அதனால உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமோ வேற சோசியல் மீடியா மூலமோ அல்லது ஏதோ ஒரு கால்ஸ் மூலமோ இது உங்களுக்கு கிடைக்க போகுது, இதை செய்யுங்க, இந்த அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, இந்த கிளிக் இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு அழைப்பு வந்துச்சுன்னா முதல்ல நிதானமா இருங்க, டக்குன்னு ரியாக்ட் பண்ணாதீங்க. முதல்ல நிதானமா இருந்து இது என்ன, எதுக்காக, இது எனக்கு தேவையா, இதை நாலு பேர்த்திட்ட விசாரிக்கலாமா, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாமா, அல்லது நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாமா, அல்லது இந்த அதிகாரத்தில் இருக்கிற ஆஃபீஸ் அவங்க கிட்ட போய் இதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம்னு நீங்க தள்ளி போடும்போதே நீங்க இழப்புல இருந்து தவிர்க்கப்படுவீங்க. ஸோ அப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, பிவேர் ஆஃப் ஃப்ராட்ஸ். ஃப்ராட்ஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதுல இருந்து விழிப்புணர்வோட கவனமா செயல்பட வேண்டியது நம்மளை இழப்புல இருந்து காப்பாற்றும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், டக்குன்னு ரியாக்ட் பண்றவங்க தான் இழப்புல சந்திக்கிறாங்க. யோசிச்சு நிதானமா செயல்படுற யாருமே இழப்பை சந்திக்கிறதே இல்லை. ஸோ நீங்க சம்பாதிக்கிற காசு கஷ்டப்பட்டு எல்லா வலியையும் தாங்கிட்டு பெரிய எஃபோர்ட் போட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை நீங்களா நினைச்சு தர்மமா, இதோ இப்ப கூட இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற இந்த சமயத்துல ஒரு சகோதரி அவங்களோட கணவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அழுததுனால எவ்வளோ பேர் அவர் அவங்களுக்கு உதவி பண்றீங்க. அந்த மாதிரி நீங்களா மனசு வந்து உங்க காசை எடுத்து ஒரு டொனேஷனாகவோ அல்லது நன்கொடையாவோ அல்லது உதவியாகவோ செஞ்சுட்டீங்கன்னா எந்த விதமான இழப்பும் கிடையாது. ஸோ தெரியாம எதுலையும் போய் ஏமாற வேண்டாம். ஏன்னா ஏமாற்றுறவங்க உலகம் முழுக்க காலம் முழுக்க கண்டிப்பா இருக்குதான் போறாங்க. இந்த மாசம் நான் சொல்லணும்னு நினைச்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். I'm so happy, ரொம்ப சந்தோஷம் உங்க கூட இந்த ஜென்மத்துல உங்களோட தொடர்புல இருக்கிறது, உங்க கூட உறவாடுறது, உங்க கூட சேர்ந்து தொழில் பண்றது, உங்களோட இடத்துக்கு வர்றது, உங்களை அறிமுகப்படுத்திக்கிறது, உங்க கூட சாப்பிட்றது, உங்க கூட பயணம் பண்றது. I'm so happy. ஒரு ஒரு பிளஸ்டான லைஃபை நான் ஃபீல் பண்றேன். இந்த தெளிவான நேர்மையான ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிற, என்கரேஜ் பண்ணிக்கிற, வாழ்த்திக்கிற ஒரு டீமா இருக்கிற இந்த லைஃப் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது இன்னும் பரவணும், இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் ஹெல்த்தியா இருக்கணும். நீங்க என்னெல்லாம் நினைச்சு இந்த தொழிலுக்குள்ள வந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்க ஃபினான்சியலா ஆரோக்கியமா நல்ல ஒரு குடும்பத்தோட ஒரு ஹெல்த்தியான வெல்த்தியான ஹாப்பியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழணும் அப்படின்னு உண்மையிலேயும் மனமாற உங்களை விஷ் பண்றேன். பிஸ்னஸ் கற்றுக்குங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு டீம் ஆஃப் பீப்புள் இருக்காங்களோ அங்கெல்லாம் பியூட்டி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டோ அல்லது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோ கற்றுக்குங்க. அண்ட் இந்த அழகு தொழில் புக்கை நீங்கள் இன்னும் படிக்கலை அப்படின்னா இதை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. உங்களோட திறமையை முழுக்க இந்த தொழிலில் பயன்படுத்துங்க. நீங்கள் என்ன நினச்சி இந்த தொழிலுக்குள்ள வந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் உங்கள் கூடவே சப்போர்ட்டாக உங்கள் தொழில் கூடவே வரேன். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும், எந்த கேள்வியாக இருந்தாலும், எந்த ஆலோசனையாக இருந்தாலும், எந்த சப்போர்ட் வேணும்னாலும் தாராளமாக தயங்காமல் கேளுங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக டெஃபினட்டாக இருக்கேன். I am there with you always.
உங்களோட பிஸ்னஸ் கூட. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான உலகத்தை படைப்போம். Let us create the beautiful world. ரொம்ப நிறைவாக உணர்றேன். மீண்டும் இதே மாதிரி அடுத்த மாதத்தோட முதல் நாளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் நானே தான். உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு மணியும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும் மிகச்சிறந்த நேரமாக அமையணும். உங்கள் வாழ்க்கை எல்லாம் நிறைந்ததாக வாழணும். All the best. Congratulation.